அண்ணன் தான் சீமான் பேசுறேன் பிரபாட நெருக்கமா இருந்தேன் ஆமக்கறி அது திண்ட் சொல்லிட்டு உன் காசை சொல்லிட்டு திருடிட்டு திருட்டு போய் ஸ்கேமர் வராம நான் நான் சீமன் பேசுறேன் பிரபாவோட போட்டோ எடுத்தேன் ஆமக்கறி தின்னேன் அப்புறம் இட்லிக்குள்ள கறி வச்சு தின்னேன் அப்படின்னு பலவிதமா போய் சொல்லுவான் ஏமாந்துறாதீங்க உங்க உன்னச்சோள் உங்க காசை புரிஞ்சுறதான் இந்த மாதிரி எச்சைங்களோட வேலையே பெரியார்த்திகள கூட வருவான் அவனை ஒரு நாள் நீங்க நம்ப வேணும் திரல் நிதின்ற பெயர்ல வெளிநாட்டு தமிழ் என்ற கூட இவன் பல கோடி ரூபாய் காசு மேலே ஏமாத்தி இருக்கிறான் இதுல இந்திய தமிழர்கள் மலையாள தமிழர்கள் அப்புறம் இலங்கை தமிழர்கள் வில்லாத தமிழர்கள் பேரமே அந்த நாய் திரல் நிதி கேட்டு இருந்தா முக்கியமா சீமான் காசு நாம் தமிழர் இருந்தே இருந்து சேஃபா சீமானின் நட்பு கேடு விளைவிக்கும் சீமானுடனான பழக்கம் வாழ்வை அழிக்கும்